அஸ்ஸலாமு அலைக்கும். மோடி, புதின் உள்பட 20 உலகத் தலைவர்கள் எஸ்சிஓ மாநாட்டில் பங்கேற்பு, சீனா அறிவிப்பு. தினமணி செய்திச் சேவை. சீனாவில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு எஸ்சிஓ மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உள்பட 20 உலகத் தலைவர்கள் பங்கேற்பதாக சீனா வெள்ளிக்கிழமை அறிவித்தது. சீனாவின் தியான்ஜின் நகரில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வருடாந்திர உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா தீவிரமான வரி விதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்ட நிலையில் இந்தியாவுடன் சீனா நெருக்கம் காட்டி வருகிறது. இந்தியா மீது அமெரிக்கா விதித்த வரிக்கும் சீனா கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடி சீனா பயணம் மேற்கொள்வது மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு கிழக்கு லடாக் எல்லையில் உள்ள கல்வான் பள்ளத்தாக்கில் இந்தியா சீனா இராணுவத்தினர் இடையே ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு பிரதமர் மோடி சீனாவுக்கு செல்லுவது இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன்பு கடந்த 2018ஆம் ஆண்டு அவர் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டார். எனினும் கடந்த ஆண்டு ரஷ்யாவில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை மோடி சந்தித்து பேசினார். இப்போது சுமார் 7 ஆண்டுகளுக்கு பிறகு சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். பெய்ஜிங்கில் வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த சீன வெளியுறவு இணையமைச்சர் லியூ பின் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் சீன அதிபர் ஷி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின், இந்திய பிரதமர் மோடி, துருக்கி அதிபர் எர்டோகன், பாகிஸ்தான் பிரதமர் Shehbaz Sharif, Indonesia, Malaysia, Vietnam, நேபாளம், மலேசியா உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். ஐநா பொதுச் செயலர் அன்டோனியோ குட்டரிஸ் உள்பட 10 சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்கின்றனர் என்றார். Russia, India, Iran, China, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Belarus ஆகிய 10 நாடுகள் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் உறுப்பினர்களாக உள்ளன. சுழற்சி முறையில் இந்த ஆண்டு அமைப்பின் தலைவராக சீனா உள்ளது. அமெரிக்கா அதிபரின் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் பல நாடுகளில் பதற்றம் நிலவுகிறது. இது தவிர உக்ரைன் ரஷ்யா போர், காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போர் ஆகியவையும் தொடர்ந்து தீவிரமாக உள்ளன. இந்த சூழ்நிலையில் முக்கிய நாடுகள் பங்கேற்கும் இந்த மாநாடு சர்வதேச அளவில் அமெரிக்கா உள்பட பல நாடுகளால் மிகவும் ஆழ்ந்து கவனிக்கப்படும் நிகழ்வாக உள்ளது. மாநாடு 2 நாட்களில் முடிந்தாலும் செப்டம்பர் 3ஆம் தேதி சீன மக்கள் இராணுவத்தின் பிரமாண்டமான அணிவகுப்பு நடைபெற இருக்கிறது. ஜப்பானை சீனா வெற்றிகரமாக எதிர்கொண்டதை கொண்டாடும் இந்த நிகழ்ச்சியில் மாநாட்டுக்கு வரும் பல தலைவர்கள் பங்கேற்க இருக்கின்றனர். தனது நவீன ரக ஆயுதங்கள் பலவற்றையும் இந்த இராணுவ அணிவகுப்பில் சீனா காட்சிப்படுத்த இருக்கிறது. தொடர்ந்து தினமணி செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. பிரதமர் மோடி 4 நாள் பயணமாக ஜப்பான் சீனா பயணம். பிரதமர் மோடி 4 நாள் பயணமாக ஜப்பான், சீனா ஆகிய நாடுகளுக்கு செல்ல உள்ளார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: 15வது இந்தியா ஜப்பான் ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதாக பிரதமர் மோடி 2 நாள் ஆகஸ்ட் 29, 30 பயணமாக ஜப்பான் செல்ல உள்ளார். இதன் மூலம் எட்டாவது முறையாக அவர் ஜப்பானுக்கு பயணிக்க உள்ளார். இந்த பயணத்தின் போது பாதுகாப்பு, வர்த்தகம், பொருளாதாரம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா ஜப்பான் இடையே உள்ள சிறப்பு உத்தி சார்ந்த மற்றும் உலகளாவிய கூட்டுறவு குறித்து பிரதமர் மோடியும் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவும் மறு ஆய்வு செய்ய உள்ளனர். இதைத் தொடர்ந்து சீனாவின் ஜியான்ஜின் நகரில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி 2 நாள் ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1 பயணமாக சீனா செல்ல உள்ளார். இந்த உச்சி மாநாட்டுக்கு இடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் மோடி இருதரப்பு சந்திப்புகளை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே ஃபிஜி குடியரசின் பிரதமர் சித்திவேனி லிகமாடா ரபுகா 3 நாள் பயணமாக ஆகஸ்ட் 24, 26 இந்தியா வரவுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டது. நான் உங்களுக்கு படித்து சொல்லியிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். நன்றி. Thank you for your listening.